ஜவஹர் அலியை கொன்னா மாதிரி கொன்று போட்டுருவான், கேட்கறதுக்கு நாதி இருக்காது, நாய் மாதிரி சாகணுங்கிற ஒரு எண்ணம் இருந்ததுன்னா எந்த காவல்துறைங்க தைரியமாக பண்ணுவான்? இப்போ நாம் பேசிக்கிட்டு இருக்கேன், வெளில போன உடனே என்னை வெட்டி போட்டுருவான்ற எண்ணம் இருந்ததுன்னா நான் எப்படி தைரியமாக பேசுவேன்? காவல்துறை அதிகாரிக்குன்னு ஒரு குடும்பம் இல்லையா? அவன் குடும்பத்துக்கு நேரம் செலவு பண்ணுறது ஆறு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கூட கிடையாதுங்க. அவன் முழிச்சிட்டு இருக்கிற நேரத்தில் முடிச்சிட்டு இருக்கிற நேரத்தில் ரெண்டு மணி நேரம் அவன் பிள்ளைங்களோடையும் பொண்டாட்டியோடையும் பேசினான்னா பெரிய விஷயம். அவனை கூட்டு வச்சு சாவடிச்சிருவீங்கன்னு மிரட்டினா அவன் எப்படிங்க கேஸை நடத்துவான்? இதை விட மோசமான ஸ்டேட்மெண்ட் இந்த உலகத்தில் ஏதாவது இருக்கா? நூறு சாரை எனக்கு தெரியும், அந்த நூறு சாரில் எழுபது பேரை நான் பிடிச்சி கொடுத்துட்டேன், அவங்கெல்லாம் மாநில கண்காணிப்பில் இருக்காங்க, மீதி முப்பது பேரை நான் தேடுறதுக்கு மூணு தனிப்படை அமைச்சிருக்கேன்னு ஒரு முதல்வர் சொன்னார்னா, ஏய் கரெக்டாக பேசுகிறாரியான்ட்டு நான் போவேன். எனக்கு நூறு சாரை தெரியும், ஆனால் நான் அவங்கள ஒன்றும் பண்ண மாட்டேன். அவங்க ஆனால் எல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. என்னங்க இது? எனக்கு Annamalai ரஜினி சொன்னது தான் ஞாபகம் வருது. ஐயா, பணம் சம்பாதிக்கிறதுக்கு எத்தனையோ தொழில் இருக்குது, புனிதமான பத்திரிகை துறையை பயன்படுத்தாதீங்க. அதுக்கு பதிலாக ஈவே ராமசாமி ஐயா சொன்ன மாதிரி அம்மா தங்கை வித்தியாசம் இல்லாமல் எதை வேணாலும் பண்ணுங்க. ஏன்னா இன்றைக்கி சீனாவுடைய நிலைமை வந்து நேற்றைக்கு அமெரிக்காவுடைய நிலைமை என்னவோ அந்த நிலைமைக்கு அவங்க வந்துட்டாங்க. அவங்களோட ட்ரேட் பண்ணுறதுக்கு நிறைய குறைந்து போயிருக்கு. இந்த சமயத்தில் போய் அதை எப்படி கொடுப்பாங்க? ஒரு அடிப்படை அறிவு வேண்டாமா? அதை கையில் வச்சுக்கிட்டு விளையாடிட்டு இதை பற்றி மோடிக்கு தெரிய, இவர் பெரிய அறிவாளி.
தமிழகத்தில் இந்த சட்ட ஒழுங்குன்றது பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் அதிகரித்து வந்துட்டு இருக்கு சார். இரட்டை கொலைகள் சம்பவமெல்லாம் இப்போ அதிகரிச்சுட்டு வந்துருக்கு. பள்ளியில் மாணவிகளுக்கு சிறுமிகளுக்கு பாலியல் வன்கொடுமைன்றது அதிகரிச்சுட்டு வந்துட்டு இருக்கு. காவல்துறையின் நடவடிக்கை எப்படி சார் இருக்கீங்க?
காவல்துறையால் செய்ய முடியாததே கிடையாது. தமிழ்நாட்டு காவல்துறை இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் காவல்துறை தான் இல்லை, மருத்துவமாக இருக்கட்டும், பொறியாளராக இருக்கட்டும், அதிகாரிகளாக இருக்கட்டும், சிறப்பாக செயல் பண்ணக்கூடியவங்க. பட் நீங்கள் பிடிச்சிட்டு வந்த உடனே ஒருத்தன் வந்து அதை ஃபோன் பண்ணி மிரட்டுவான், அப்படி இல்லைன்னா அவங்கள நடு ரோட்டில் குவாரியில் ஜவஹர் அலியை கொண்டா மாதிரி கொன்று போட்டுருவான், கேட்கறதுக்கு நாதி இருக்காது, நாய் மாதிரி சாகணுங்கிற ஒரு எண்ணம் இருந்ததுன்னா எந்த காவல்துறைங்க தைரியமாக பண்ணுவான்? இப்போ நாம் பேசிக்கிட்டு இருக்கேன், வெளில போன உடனே என்னை வெட்டி போட்டுருவான்ற எண்ணம் இருந்ததுன்னா நான் எப்படி தைரியமாக பேசுவேன்? என்றைக்கா இருந்தாலும் சாக போகிறேன். இப்படி இப்படி போய் வெட்டி போட்டாங்கன்னா குறைஞ்சது ஒரு முப்பது சேனலில் அரை நாளாவது என்னை படத்தெல்லாம் காட்டி மிகப்பெரியவர் பேசுகின்றார் ரவி, அரசுக்கு எதிராக பேசினவர்னா எதையோ சொல்லுவாங்க, கிளம்பி போகலாம், போ கிளம்பி போக வேண்டியவன் தானே, ஒன்றும் பிரச்சனை. இந்த தைரியம் வேறு. ஆனால் ஒரு காவல்துறை அதிகாரிக்குன்னு ஒரு குடும்பம் இல்லையா? அவன் குடும்பத்துக்கு நேரம் செலவு பண்ணுறது ஆறு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கூட கிடையாதுங்க. அவன் முழிச்சிட்டு இருக்கிற நேரத்தில் முடிச்சிட்டு இருக்கிற நேரத்தில் ரெண்டு மணி நேரம் அவன் பிள்ளைங்களோடையும் பொண்டாட்டியோடையும் பேசினான்னா பெரிய விஷயம். அவனை கூட்டு வச்சு சாவடிச்சிருவீங்கன்னு மிரட்டினா அவன் எப்படிங்க கேஸை நடத்துவான்? அவனுக்கு இல்லாத அறிவா? நீங்கள் சிபிஐ, சிபிசிஐடி, ஸ்காட்லாண்ட் யார் ஒரு மண்ணாங்கட்டியும் தேவையில்லை. ஒரு ஏட்டை அனுப்பிச்சு அங்கே என்னப்பா நடந்ததுன்னு கேட்டு வர சொல்லுங்கள். நாலு பக்கத்துக்கு தெல்ல தெளிவாக எழுதிட்டு வருவான்.
மறைச்சி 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 சாவடிக்கிறீங்க, போதையை கொண்டு வந்து விட்டுட்டு காப்பாற்றுறீங்க, பச்சையாக காப்பாற்றுறீங்க. எனக்கு நூறு சேர தெரியுங்கிறார் ஸ்டாலின் ஐயா. இதை விட மோசமான ஸ்டேட்மெண்ட் இந்த உலகத்தில் ஏதாவது இருக்கா? நூறு சேரை எனக்கு தெரியும், அந்த நூறு சேரில் எழுபது பேரை நான் பிடிச்சி கொடுத்துட்டேன், அவங்கெல்லாம் மாநில கண்காணிப்பில் இருக்காங்க, மீதி முப்பது பேரை நான் தேடுறதுக்கு மூணு தனிப்படை அமைச்சிருக்கேன்னு ஒரு முதல்வர் சொன்னார்னா, ஏய் கரெக்டாக பேசுகிறாரியான்ட்டு நான் போவேன். எனக்கு நூறு சேரை தெரியும், ஆனால் நான் அவங்கள ஒன்றும் பண்ண மாட்டேன். அவங்க ஆனால் எல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. என்னங்க இது? இதை விட அதுவும் சட்டசபையில் சொல்கிறாரு, வேற எங்கேயோ தவறாக சொல்லிட்டு ஸ்லிப் ஆயிடுச்சுன்னா கூட நம்ம தமிழச்சி தங்கப்பாண்டியன் சொன்னாங்களே, மத அரசியலை செய்யுங்கள், மத அரசியலை செய்யுங்கள்ன்ற, அதுவும் நல்லா குதூகூலமாக பயங்கரமாக சொல்லி கொடுத்துருக்காங்க போல் இருக்கு அவங்களுக்கு, இப்படிலாம் ஆக்ட் பண்ணணுங்க அப்படிலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க போல் இருக்கு. கரெக்டாக ஆக்டிங்லாம் வேற பண்ணுறாங்க. எனக்கு இந்த நண்பர் படத்தில் தலையில் அடிச்சுப்பார் இந்த யூரினை பற்றி அவன் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கில் அந்த ஜோக்கு தான் எனக்கு திரும்ப திரும்ப ஞாபகம் வருது. இந்த லட்சணத்தில் இவங்க இருக்காங்க. என்ன பண்ண சொல்கிறீங்க?
சார், தமிழகத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் விகடன் நாளிதழில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர் ஸ்டோரி வந்து வெளியில் வந்துச்சு சார். பிரதமர் மோடி அவர்கள் வந்து டொனால்டு ட்ரம்ப் பக்கத்தில் இருக்க மாதிரி உடனடியாக பார்த்தீங்கன்னா Annamalai அவர்கள் வந்துட்டு கடிதம்லாம் எழுதி அந்த வெப்சைட்டை முடக்கியிருக்காங்களே, இது சரியா சார்? இது பத்திரிகை சுதந்திரம் வந்துட்டு இல்லையா சார் இங்கே?
இது பத்திரிகை சுதந்திரம்னு சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் அசிங்கமாயிடும். அதாவதுங்க, ஒரு தேசத்தின் ஒரு தேசத்தின் பிர பிரதமரை பற்றி நாம் பேசுகிறோம். ராகுல் காந்தி மாதிரி அறிவாளியாக இருந்தால் என்ன வேணாலும் பேசலாம். ஜெய்சங்கரை அனுப்பி ட்ரம்பிடம் அப்பாயின்மெண்ட் வாங்குவதற்கு மோடி கெஞ்சி கொண்டிருக்கிறாருன்னு ஒரு லீடர் ஆஃப் அப்போசிஷன் பேசுகிறாரு. சரி, அவர் படித்த மூணாம் கிளாஸ் வாத்தியாரை தேடிக்கிட்டு இருக்கேன், அவர் கிடைக்கல, அதனால் நம்ம அவரை மன்னிச்சிடலாம், அது வேறு விஷயம். ஆனால் இவங்க பொறுத்த வரைக்கும், இந்த கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் ஆனந்த விகடனுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குது. மதன்கிற ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான் வந்து அந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்போ பல பேர் வந்துட்டாங்க. ஒரு வித்தியாசம் சொல்லிடுறேன். ஒரு ஒரு இடத்த இப்போ இந்த வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதில் ஒரு ஆறு பேர் வாடகைக்கு இருக்காங்க. யார் வாடகைக்கு இருக்கணும், யாரை வைக்கணும் அப்படின்னு ஒருத்தர் முடிவு பண்ணாருன்னா இந்த வீட்டில் இருக்கிற ஆறு குடும்பங்களும் நல்லாயிருக்கும். அதே யாரையோ கொண்டு வந்துட்டு ஆறு கம்பெனிக்கு கொடுத்துருவாங்க இல்லையா, கம்பெனி ஆளை மாற்றி மாற்றி கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் இங்கே யார் இருப்பாங்கன்னே தெரியாது. பக்கத்து வீட்டில் இருக்கிற பொண்ணை கூட்டிகிட்டு ஒருத்தன் ஓடி போயிடுவான், ஒரே வீட்டில் ரெடி பண்ணி வச்சிங்கன்னா. ஆக விகடன் மாதிரியான பத்திரிக்கை எப்படி இருந்ததுன்னா, அவர் தான் எடிட்டர், அவர் தான் இது பப்ளிஷர் அப்படின்னு இருந்தது. ஒரு ஒரு பக்கத்தையும் பார்ப்பார், ஒரு ஒரு வார்த்தையும் பார்ப்பார், இந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு தெளிவாக இருப்பாருன்னு இருந்தது வாசனையா காலத்தில். பாலசுப்ரமணியம் ஐயா வந்து இந்த கிளிகளெல்லாம் ரசிக்கிறதுக்காக போய் படுத்து தூங்கிட்டார் பாருங்க, அதுக்கு முன்னாடி வரைக்கும் மதன் வர வரைக்கும் அப்படி தான் இருந்தது. பட் அதுக்கு மேலே குட்டிச்சவராயிடுச்சு. இன்னைக்கு இந்த டார்மெண்ட்ரி பேச்சுலர் ஸ்டே இருந்தால் எப்படி இருக்கும்? இன்றைக்கி ராமசாமி வருவார், நாளைக்கு குப்புசாமி வருவார், நாளைக்கு இஸ்மாயில் வருவார், மூணாவது நாள் பீட்டர் வருவார்னு இருந்ததுன்னா அந்த இடம் எப்படி விளங்கும்? அந்த டார்மெண்ட்ரிக்கான மரியாதை தானே கிடைக்கும். இங்கே எவன் வேணாலும் வர்றான், எதை வேணாலும் எழுதுறான். ஐயா, இதே வார்த்தையை நான் அந்த கார்ட்டூனிஸ்டினுடைய ஆங்கிள்லேருந்தே பேசுகிறேன். நீங்கள் என்னுடைய இந்தியர்களெல்லாம் அவன் களவாணியாக இருந்தாலும் தெருப்பொறுக்கியாக இருந்தாலும் வேஸ்ட்டாக இருந்தாலும் திருட்டுத்தனமாக அமெரிக்காவுக்கு போனவனாக இருந்தாலும் காசு செலவு பண்ணி புரோக்கருக்கு காசு கொடுத்துட்டு சந்தில் உள்ளே போயிட்டு அங்கே போய் கொலை பண்ணால் மாட்டிக்க முடியாத அளவுக்கு, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் அமெரிக்காவுக்கு களவாணியாக போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், கள்ளத்தோணியில் போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நான் அங்கே போய் ஒரு கொலை பண்ணால் அமெரிக்க சிபிஐலாம் வந்து அமெரிக்க எஃப்பிஐ வந்து தடவும், யாரா அது, எங்கேருந்துடா வந்து கொலை பண்ணாங்கன்னு. ஏன்னா இவன் யாருன்னே தெரியாது. அந்த மாதிரி ஒரு யோக்கியத்தன்மையை செஞ்சுட்டு ஒருத்தன் வர்றான், அவனை நீங்கள் வந்து கையும் காலையும் கட்டி போட்டுட்டீங்க அப்படின்னு எனக்கு கோபம் வருதுன்னா, நான் அதே கார்ட்டூன் எப்படி வளைஞ்சிருப்பேன்னா, ட்ரம்ப் இருக்கார், பத்து ஆட்கள் இருக்காங்க, இவர் வந்து அந்த செயினை ஒருத்தருக்கு போடுறாரு, இங்கே மோடி நின்றுக்கிட்டு இப்படி பார்த்துக்கிட்டு இருக்காரு. உன் கோபத்தை சொல்லுவதற்கு ஆயிரம் வழி இருக்குது. எனக்கு Annamalai ரஜினி சொன்னது தான் ஞாபகம் வருது. ஐயா, பணம் சம்பாதிக்கிறதுக்கு எத்தனையோ தொழில் இருக்குது, புனிதமான பத்திரிகை துறையை பயன்படுத்தாதீங்க. அதுக்கு பதிலாக ஈவே ராமசாமி ஐயா சொன்ன மாதிரி அம்மா தங்கை வித்தியாசம் இல்லாமல் எதை வேணாலும் பண்ணுங்க.
எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் காந்தி அவர்கள் பார்த்தீங்கன்னா ட்ரோன் வச்சு ஆராய்ச்சிலாம் பண்ணிட்டு இருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஆராய்ச்சி பண்ணுறதோட நிறுத்திட்டா கூட பரவாயில்ல, மத்தியானம் பிரியாணி வந்திருக்கும், சாப்பிட்டு கிளம்பியிருப்பார். அவர் அதை கையில் வச்சுட்டு மோடிக்கு சொல்கிறார், இதை பற்றி மோடிக்கு தெரியவில்லை, இது எவ்வளோ பெரிய சித்தாந்தம் தெரியுமா, இது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி, இதை வைத்துக்கொண்டு நீங்கள் மிகப்பெரிய போரை புரியலாம், நீங்கள் உட்கார்ந்த இடத்தில் இருந்து ஆட்டி படைக்கலாம், இந்த சைனா இதை வாங்குங்கன்னு இந்த லேகியம் வைக்கிறோன்னு சொல்கிற மாதிரி சொல்கிறார். அவருக்கு என்ன தெரியாதுன்னா, தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் இந்த ட்ரோன் வியாபாரம்ங்கிறது வந்து சைனாவில் தான் இருந்தது, அதனுடைய மோனோபொலி தான் இருந்தது. இது நல்லதில்லை, இந்த மாதிரி இருக்கிறது நல்லதில்லை. நாளைக்கு இதுவே நல்ல விஷயம்னே வச்சுக்கோங்களேன். அந்த ட்ரோன் இருக்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம், போர் பண்ணும்போது அது ரொம்ப ஈஸியாகிடும், எந்த நாட்டை வேணாலும் போய் அழிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் பாகிஸ்தான் மாதிரி மதவெறி நாடுகளுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அவன் வாங்கிட்டு என்ன பண்ணுவான், இந்தியா மாதிரி இருக்கக்கூடிய ஜனநாயக நாட்டை சீரழிப்பான். இந்த மோனோபொலியை தடுக்கணுங்கிறதுக்காக அமெரிக்கா கிட்ட ஏற்பாடு பண்ணுறாரு. எனக்கு தெரிஞ்ச வகையில் ஏன் இதை பண்ணணும், உங்ககிட்டேருந்து தான் நான் கறி வாங்கி சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னால் என் குடும்பத்தை அழிக்கணுங்கிற ஒரு சூழ்நிலை உங்களுக்கு என்றைக்காவது வந்ததுன்னா கறிக்கு எதையாவது வச்சு விட்டிங்கன்னா நான் என் குடும்பம் காலி ஆகிடும். அப்போ நான் நாலு இடத்துல வாங்குறதுனால எனக்கு டேஸ்ட்டு கிடைக்கும், மோனோபொலி இல்லாமல் இருக்கும். இது யதார்த்தமான ஒரு விஷயம். ஏற்கனவே இப்போ ஒப்பந்தம் போட்டு பண்ணியிருக்காங்க. இவருக்கு தான் சைனாவோட பயங்கர தொடர்பு இருக்குது. சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் போய் ஒப்பந்தமே போட்டிருக்காங்க. ஒரு எம்ஓயுவே சைனாவோட அடுத்த ஐந்து வருடங்கள் நாங்கள் என்ன பண்ண போகிறோங்கிறது போட்டிருக்காங்க. காட்ட மாட்டேங்கிறாங்க, அப்படியே இருக்குது. அதற்கான பண டிரான்ஸ்மிஷன் வந்து ராஜீவ் ஃபவுண்டேஷனுக்கு வந்தது. ராஜீவ் ஃபவுண்டேஷனுக்கு வந்ததுங்கிறது நிதர்சனமான விஷயம். இந்த திமுக காரங்க கதை சொல்கிற மாதிரி பொய் சொல்கிற மாதிரி நான் சொல்ல விரும்பல, தெரிஞ்ச விஷயம். அப்போது இவர் வந்து இதை வாங்குங்க, இதை பற்றி உங்களுக்கு தெரியல அப்படின்னா, ஒரு நாட்டின் பிரதமருக்கு ஒன்று தெரியலைன்னு சொன்னால் நீங்கள் நாட்டின் பிரதமரை அசிங்கப்படுத்தலை, அவருக்கு பின்னாடி இருக்கிற அந்த சிஸ்டத்தை அசிங்கப்படுத்துறீங்க. அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அற்புதமான அந்த அறிவாளிகளையும் அறிஞர்களையும் நீங்கள் கேவலப்படுத்துறீங்க. இது கூட தெரியாமல் இவர் இங்கேருந்து அங்கே போயிட்டு உட்காந்து பேசுகிறார். நல்ல வேளை சைனாவில் போய் இங்கே எத்தனை ஓபிசி, இங்கே எத்தனை எஸ்சின்னு கேட்டிருந்தாருன்னா அவன் துப்பாக்கியில் டுப்புன்னு சுட்டிருப்பான். நமக்கு ஒரு அற்புதமான எல்ஓபி கிடைக்காம போயிருந்திருப்பார். லீடர் ஆஃப் அப்போசிஷன் ராகுல் மாதிரி இந்தியாவுக்கு கிடைக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும். அவரை அப்படியெல்லாம் இழக்கிறதுக்கு நான் விரும்பலை. இதுதான் என்னுடைய கருத்து அதில். அதாவதுங்க, ஒரு த ஒரு தேசம் எந்த ரூட்டில் போனால் நல்லதுன்னு பார்க்கறது ஒரு நல்ல விஷயம். தெரிஞ்சோ தெரியாமலோ நேரு காலத்துக்கு முன்னாடி கப் முன்னாடி அல்லது அந்த காலகட்டத்தில் அமெரிக்காவுக்கு வந்து நிறைய விஷயங்கள் இந்த ஆயில் விஷயத்தில் வந்து கையெழுத்து போட்டாங்க. அவங்களுடைய கார்டை பயன்படுத்தி, அவங்களுடைய கரன்சியை பயன்படுத்தி தான் இந்த ஆயில் விஷயமே பெட்ரோல் விஷயமே டீல் பண்ணணுங்கிற மாதிரிலாம் கையெழுத்து போட்டு விட்டாங்க. இது எல்லாம் நம்மளை பாதிச்சிட்டு இருந்தது. நாம் இங்கே பொக்ரான் குண்டு போட்டால் அவன் சாங்ஷனுங்கிறான். உன் சாங்ஷனை வச்சுட்டு நான் என்ன பண்ணணும், என் நாடு என் வீடு என்னை எப்படி காப்பாற்றிக்கணும்னு எனக்கு தெரியும்னு நான் வந்து அமெரிக்காவுக்கு பதில் சொல்ல முடியாத அளவுக்கு இருந்தது. இந்த மோனோபொலியை சீனாவுக்கு கொடுத்தா ஆபத்தானது. ஏன்னா இன்றைக்கி சீனாவுடைய நிலைமை வந்து நேற்றைக்கு அமெரிக்காவுடைய நிலைமை என்னவோ அந்த நிலைமைக்கு அவங்க வந்துட்டாங்க. அவங்களோட ட்ரேட் பண்ணுறதுக்கு நிறைய குறைந்து போயிருக்கு. இந்த சமயத்தில் போய் அதை எப்படி கொடுப்பாங்க? ஒரு அடிப்படை அறிவு வேண்டாமா? அதை கையில் வச்சுக்கிட்டு விளையாடிட்டு இதை பற்றி மோடிக்கு தெரியும். இவர் பெரிய அறிவாளி, இவர் தான் ஒரு புக்கு வேறு வச்சுருக்காருல்ல, கையில் ஒரு கான்ஸ்டியூஷன் புக்கு வச்சுருக்காரு. திடீர்னு எங்கேயாவது போய் சிவா யார், திருசூலம்னா என்னன்னு பயங்கரமாக ஆராய்ச்சிலாம் பண்ணி அதெல்லாம் வேற வந்து பார்லிமெண்ட்டில் சொல்லி குழப்புவார். இந்த மாதிரி ஆட்கள் பேசுறதுக்கெல்லாம் ஒரு நியூஸ் பேச வேண்டி இருக்குங்கிறது என்னுடைய வருத்தம்.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.